Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சர்வதேச பகுப்பாய்வாளர், உங்கள் விருப்பமான மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
trump வந்ததுலேருந்து பல்வேறு செய்திகளை நீங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. trump வர்றதுக்கு முன்பு இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, trump தான் வருவார், trump இது நடக்கும், ஃபுல்லாக மெக்சிகோ கொலம்பியாவிலேருந்து நிறைய பேர் வெளியேற்ற போகிறாரு, இந்தியாவில இருந்தும் நிறைய பேர் வெளியே போக வாய்ப்பு இருக்குது, சோறு கட்டுவார், டபிள்யூஹெச்ஓலேருந்து வெளியே போகிறது எல்லாமே தொடர்ச்சியாக நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு ட்ரம்ப்போடைய ஒவ்வொரு நடவடிக்கையும். இந்த விவகாரத்தில் வந்து இப்போ புதிய ஒரு தகவலை வந்து நமது தமிழ்நாட்டில் உள்ள இணையதளங்கள் பரப்புகிறாங்க. ஈரானை வந்து விடக்கூடாது, ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு trump வந்து ஒரு வெறியில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. என்னடா பின்னணின்னு பார்த்தீங்கன்னா, trump அவர்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட போது நம்மளே பேசியிருக்கோம், காதில் குண்டு பட்டுச்சு, அவருக்கு கொலை செய்ய துப்பாக்கி குண்டு காதில் பட்டுச்சு. திருப்பி ஒரு தடவை ரெண்டாவது தடவை கொலை முயற்சி. இந்த இரண்டு கொலை முயற்சியுமே ஈரான் தான் செஞ்சிச்சு. அங்கே உள்ள ஒரு நபர் செஞ்சாரு, அவர் தலைமறைவா இன்னும் ஈரான்ல இருக்கிறாரு, ஆகவே அவரை விடமாட்டாரு trump அப்படிங்கிற ஒரு தகவல். ஈரான் இதை மறுத்துட்டு, ஏங்க israel தாங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு, ட்ரம்ப்பை கொலை செய்ய முயற்சிச்சதே israel தான், இது அமெரிக்கா ஈரான் உறவை பாதிக்கக்கூடிய விஷயம்னு ஒரு தகவல் வந்திருக்கு. உண்மையிலே என்ன நடந்துச்சு?
அதாவது ஒரு விஷயம் வந்து இதை ரெண்டு விஷயமா ரெண்டாக பிரித்து பார்க்கணும். ஒன்று வந்து ட்ரம்ப்பை சுட்டது யார், புரியுதா உங்களுக்கு? அது ஒரு பக்கம். இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் நம்ம பழைய வீடியோ trump வந்து பிரச்சாரம் பண்ணும்போது காதில் சுட்டப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்மளுடைய பார்வையாளர்கள் அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் பார்க்கலாம், அதில் தெளிவாக இருக்கும். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா அதை நம்ம அன்றைக்கி சொல்லியிருப்போம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்பை வந்து கொல்றதுக்கு நீங்கள் நல்லா இந்த நடந்த நிகழ்வுகளை பூரா பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். எப்படி புரியும்னா, பைடன் என்கிற ஒரு வயசாகி பெரிய அரசியல்வாதி தான், வயசாகி கண்ணுக்காது தெரியாமல் என்ன நடக்குது நம்மளை சுற்றினே புரியாத ஒரு டம்மி பீஸ் பீஸாக இருந்து கொண்டு காசால நடந்த அட்டூழியங்களுக்கெல்லாம் துணை போய், ஏன்னா இஸ்ரேலுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி ஓப்பனாகவே எந்த அமெரிக்க அதிபரும் சொல்லாத வகையில் லூசுத்தனமாக உளறியது. ஏன்னா நானும் வந்து இஸ்ரேலில் பிறந்தவன், இஸ்ரேல்காரன், பூர்வீகம் எனக்கு israel அப்படின்னு சொன்னதுலேருந்து அவர்களுக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணுவோன்னு சொன்னதுலேருந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ israel நம்ம ஏற்கனவே பல இதில் நம்ம வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லியிருப்போம், அமெரிக்கா வந்து யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க லாபி பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்களுக்கு சாதகமான பைடனும் ஒன்னத்துக்கு வேலைக்காகாத ஒரு அறிவு கட்ட ஒரு ஜென்மமாக கருதப்பட்ட ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி ஜெயிச்சா நம்ம ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரம்ப்பை கொல்றதுக்கு சிஐஏ உதவியுடன் ஊடுருவை, ஏன்னா இந்த செயலை செய்கிறாங்க. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், ட்ரம்ப்பை சுட்டது, ட்ரம்ப்பை சுட வைத்தது அவர்களே பயிற்சி அளித்து சுட வைத்து அந்த நபரையும் சுட்டு கொண்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இதில் வந்து என்னென்னா ரெண்டு ரெண்டு விதமாக பார்க்கணும்னு இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து யாராக இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்றாங்க. அமெரிக்கான்றது சூப்பர் பவர் நாடுன்னு சொல்கிறீங்க. நம்ம வந்து ட்ரம்ப்போட அட்வைசராக இருக்கக்கூடிய பார்ட்டுன்றவர்கிட்ட பேட்டி எடுத்து போட்டோம் யூஎஸ்லேருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அவர்கிட்ட நான் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஒன்று நீங்கள் சூப்பர் பவராக இல்லையா? சூப்பர் பவர்னா ஒரு இத்து போன ஒரு சின்ன பையன் வந்து உங்களுடைய முன்னால் அதிபரை ஈஸியாக சுட முடியும்னா you are not super power. அப்போ நீ சூப்பர் பவராக இருந்தால் நீ ஆளை வச்சு செஞ்சியா அப்போ இப்படின்ற இந்த ரெண்டு இதுதான் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது. அப்போ பாட் சொன்னார், நீங்கள் கேட்கிற கேள்வி கரெக்டு தான், அதை பற்றி தான் நாங்கள் தீவிரமாக யார் இதை செய்தார்கள் என்று ஆய்வு செய்திருக்கோம், விரைவில் வந்து அதுக்கான முடிவு எட்டப்படும்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் trump ஜெயிச்சிட்டாருன்னு வைங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பை போட்டு தள்ளணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப், சர்வதேச மாஃபியாக்கள், யாருன்னா இந்த israel தொடர்பான ஆட்கள். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, trump ஜெயிச்சா நமக்கு எதிராக வருவாருன்றதை ஓப்பனாகவே தெரியுறதுனால அவரை தோற்கடிக்க முடியாத, தேர்தல் என்ன வெற்றி பெற்று விடுவார்ன்றதுனால உயிரே போக்குறதுக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணுறாங்க. ஒரு முறை சுட்டுட்டான் ஒரு சின்ன பையனை வச்சு. அந்த பையனை ஏன் சுடணும்? ஒரு பதினேழு வயசு பையங்க அவன். அவன் வந்து ஒரு முன்னா அமெரிக்கா பையன் அவன்.
அவன் அமெரிக்காக்காரன் தான். ம்
அவன் வந்து சும்மா ஒரு இப்போ ஒரு இருபது அடி செவுத்து மேலே ஏறி நின்று வர சுடுறான்னா உடனே சரி அவன் சுட்டுட்டான்ல, அவனை பிடிக்க வேண்டியதானே. ஒரு சின்ன பையனை பிடிக்க முடியாமல் நீ அவனை சுட்டு கொள்றேன்னா அப்போ நீங்கள் உள்குத்துல இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். புரியுதா? ஒன்று நீங்கள் உள்குத்துல இருக்கணும், நீ இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ அடிமுட்டாளாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரம்ப்பை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு ரெண்டாவது வந்து என்ன பண்ணுறாங்க, trump இந்த பையன் சுட்டு கொஞ்ச நாள்லையே ட்ரம்ப்போடைய கால்ஃப் கிரவுண்ட் இருக்குது, அந்த கிரவுண்டு முள் புதரில் ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான் பெரிய வகை துப்பாக்கியோட. அவனையும் ட்ரம்ப்போட பாதுகாப்பு படை பிடிச்சிடுறாங்க. அப்போ மூன்று முறை முயற்சி, ஒரு முறை அடிச்சிடுறாங்க. எப்படி இருக்கும்போது ட்ரம்ப்புக்கு எல்லாமே தெரியும். அப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு சாதாரணமாக இந்த லவ் விஷயத்தில் நீங்கள் நம்ம ஊர் ம முறைப்படி சொன்னால் தான் எல்லாருக்கும் எளிதாக புரியும். சில பிள்ளைங்க என்ன பண்ணும் அப்படின்னா, பைக்கில் கொண்டு வந்து இறக்கி விடுறதுக்கு நமக்கு பாதுகாப்புக்கு ஒரு பையன் வேணும்னு நினைக்கும். ஒரு பையனோட அவன் என்னென்ன பண்ணுவான், இந்த பொண்ணு லவ் பண்ணுதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் இது லவ் பண்ணுறேன்னு சொல்லாது, அண்ணன்னு சொல்லாது, அப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா இவனை இப்போ எதையாவது ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டோம்னா இவன் அடுத்து நம்மளை நோக்கி வரமாட்டான். புரியுதா அவனுக்கு? ஸோ அதனால் என்னன்னா அப்படியே மெயின்டைன் பண்ணும். லவ் பண்ணுற மாதிரியும் காட்டிக்கும், அவன் பண்ணாத மாதிரியும் இருக்கும்.
அவனை பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் தம்பி நான் உன்னை அண்ணன் நினச்சேன், நீ என்ன இப்படி என்கிட்ட லவ்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அவனை முடிச்சு விட்ருவோம் ஒரு கட்டத்தில். இது எல்லா பிள்ளைங்களையும் சொல்லலை, அது பிள்ளைங்களும் இப்படி பண்ணும், ப இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி ஸ்டைல் இது வந்து ஈஸியாக புரியும் சொன்னால் எல்லாருக்கும், அதனால இதை சொல்லுவேன். அதே மாதிரி trump கூட இருக்காங்க இல்லை, இவங்க தான் வந்து அடியாளை வச்சு ட்ரம்ப்பை கொல்ல பார்க்குறாங்கன்றது ட்ரம்ப்புக்கு தெரியும் தெரியும்.
தெரியும், தெரிஞ்சே தான் வச்சிருக்காரா?
ஆனால் இவங்க ஆபத்தானவன் கூட இருக்கவன், நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்சவன், நம்ம வந்து ஒரு பவர் கையில் எடுக்க வரைக்கும் இவங்களை பகைச்சோம்னா இவங்களே நம்மளை போட்டுருவாங்க. அதனால் அப்படியா தம்பி, ஓ அவன் ஈரான்காரனா, அவனை விடக்கூடாது தம்பி, இந்த நாய் தான் பண்ணுச்சுன்னு தெரியும், கூட இருக்க நாய் தான் விஷம் வச்சதுன்னு தெரியும்.
ம். ம்.
ஆனால் இவன் என்ன சொல்கிறான், தப்பிக்கிற ஈரான் மேலே போடுறான். அப்போ இவன் என்ன பண்ணுவான், காட்டிக்கிட்டோம்னா அன்னைக்கே உறவு புரிஞ்சு போயிடும். புரியுதா அவனுக்கு?
ம். ம்.
டப்புன்னு கழுத்தில் கையை வச்சிருவாங்க.
ம்.
ஆனால் நம்ம முட்டாள் மாதிரி நடிக்கிற வரைக்கும் தான் நம்ம டச் பண்ண மாட்டாங்கன்றனால, அப்படியா தம்பி ஈரானா, ஓ அந்த பையன் ஈரானாலா, கண்டுபிடிச்சிங்களா, இல்லை விசாரிச்சுட்டு இருக்கோம், ஈரான் மாதிரி தான் தெரியுது, அப்படியா ஈரானை ஒழிச்சிருவோம் தம்பி, ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொன்னோடனே இவங்க வந்து சரி trump முட்டாள்னு நினச்சிருவாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நம்புறாரு, அதெல்லாம் கிடையாது, ட்ரம்ப்புக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
என்னன்னா இவங்களை அப்படியே கூடயே கூட்டு போய் சோத்துல விஷம் வச்சு விட்ருவாரு. அது எப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா தெரியும்.
ம்.
உடனே இவங்க சொன்ன உடனே ஈரானை கண்டிப்பார் trump.
ம்.
அது எல்லாமே நடிப்பு தான். அப்படியா ஈரான் என்னையவா பார்க்குற நீ, ஒழிச்சு ஒருத்தர் இருக்க மாட்டேங்க ஈரானில், அழிச்சு நாசமாக்கிடுவேன் அப்படின்னு israel பார்ப்பான், இந்த முட்டாள் நம்பிட்டான் போல நம்ம சொன்னதை அப்படின்னு. ஆனால் இஸ்ரேலுக்கு எங்கே வெடி வைக்கணுமோ அங்கே வச்சுருவாங்க. முந்தானன்னு வச்சுருக்காப்புல வெடி. அது நம்ம ஊரில் உள்ள டுபாகூர் பேப்பர்கள்லாம் என்ன போட்டிருக்காங்கன்னா, trump ஸ்பீச்சில் ஒரு ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்து காசாவை கைப்பற்ற போகிறோம் நம்ம முழுசாக, டோட்டலாக காசாவை நாங்கள் எடுத்துருவோம் பார்த்துக்க அப்படின்னு ஹெட்லைன்ஸ் போட்டிருக்காங்க. காசாவை முழுவதுமாக கைப்பற்றுவோம் trump எச்சரிக்கை அப்படின்னு போடுறாங்க. ஆனால் trump ஒயிட் ஹவுஸில் பேசினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி என்ன டோனில் பேசுகிறாங்கன்னா, nethanyahu கூப்பிட்றாரு, ஒழுங்காக வந்துரு நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு nethanyahu உள்ளே என்ன சொல்கிறான்னா, எங்க நீங்கள் பாட்டுக்கு போகிற ரெண்டு சொல்லிட்டீங்க, அவங்க திருப்பி வந்து ஆயுத பலத்தை அதிகப்படுத்திட்டு எங்களை அடிப்பான், அப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, அதெல்லாம் அவன் ஒன்றும் பண்ண மாட்டான், அவன் நிறுத்திட்டான்ல, கடத்திட்டு போனவனை ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, ஒப்படைச்சிட்டு இருக்கான்ல, நீ நிறுத்து முதல்ல, நீ நிறுத்து, போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு இல்லை, நீ பேசாமல் இரு. அவங்க வந்துட்டு அது நான் பார்த்துக்கிறேயா, நான் வந்து உட்காருவையா ஆர்மியை கொண்டு வந்து, நம்ம யதார்த்தமாக பேசுவோம்ல, ஐயா நீங்கள் வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை நம்ம ஊரில் வந்து பஞ்சாயத்து வைப்பாங்க அந்த காலத்தில் இருக்கும்போது, ஐயா திருப்பியும் அந்த வீட்டுக்குள்ளே போய் அவங்க கூட வாழும்போது கழுத்து நெரிச்சு கொண்டுட்டானா என்ன அப்படின்னு. அம்மா அந்த பயம்லாம் நீ பயப்படாதம்மா, தொட்டானா அவனை இப்போ உயிரோட தீயை வச்சு கொளுத்திடுவோம்மா, அவனை குடிசையோட கொளுத்தி விட்டுருவான், நீ அதெல்லாம் பயப்படாத, அவனை டேய் பார்த்துக்க, ஒத்துருக்க, நீ மன்னிப்பு கேட்டிருக்க, அவள் மன்னிப்பு கேட்டிருக்கா, ஒழுங்கா போய் குடும்பம் நடத்துங்க, கையையே வச்சேன்னு தெரிஞ்சிச்சு குடிசையோட வச்சு உன்னை கொளுத்திடுவேன், அப்போ குடிசையோட கொளுத்துறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துறது. கையை வச்சா திருப்பி பொண்டாட்டி அடித்தோம்னா பஞ்சாயத்துக்கு வந்துடுவா, நம்மளை பிடிச்சி அடிச்சு விடுவாங்கன்னு சொல்லி பெரிய மனுஷங்களாம் சொல்லிட்டாங்கன்னு ஒரு பயம் இருக்கும் பாருங்க. அதுதான் இது. trump சொல்ற, ஏ காசாவை பூராத்தையும் பிடிச்சி நான் வந்து என் ஆளை கொண்டாந்து அங்கே உள்ளே போட்டுருவேன், போதுமா உனக்கு? நீ போய் முதல்ல போகிற நிறுத்து, நிறுத்திட்டேல்ல அதோட பொத்திட்டு போ. சும்மா வந்து அவன் வந்து கொலை பண்ணுவான், வருவான், துப்பாக்கி வச்சு என்னை சுடுவான்லாம் இந்த படம்லாம் காட்டாது. அவன் தானே நான் பொறுப்பியா, அமெரிக்கா ஆர்மியை கொண்டு வந்து நாங்கள் நிறுத்துறேன் காசால, போதுமாயா இப்படின்னு தான் சொல்லியிருக்காப்புல. இந்த தொனியில தான் சொல்கிறாப்புல. இவன் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி முஸ்லீம்களுக்கு எதிராக திருப்பி விட்றானா ட்ரம்ப்பை, காசாவை முழுவதையும் கைப்பற்றுவோம் trump எச்சரிக்கை என்ன என்ன அர்த்தம்? முஸ்லீம்க்கு எதிராக பெருசாக ஏதோ செய்ய போறாரு அப்படின்ற மாதிரி. அது முடிச்ச உடனே nethanyahu பேசுகிறார். ரெண்டு பேரும் தான், ரெண்டு பிரதமர் ரெண்டு ஜனாதிபதி சந்திச்சா ரெண்டு பேரும் ஓப்பன் அது ஜாயின்ட் ப்ரெஸ் மீட் கொடுக்கறது வழக்கம். ரெண்டு நாட்டோடைய அதிபரோ ஜனாதிபதியோ அதை சந்திச்சா. அப்போ nethanyahu என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கனாலே trump என்ன யாரை மிரட்டியிருக்காருன்னு தெரிஞ்சு போயிடும். nethanyahu இவ்வளோ நாள் துள்ளிக்கிட்டு நான் எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஏங்க அம்ம எந்த நாடாக இருந்தால் எங்களுக்கு என்னங்க, நாங்கள் போகிற கடைசி வரைக்கும் நடத்துவோங்க, யாரும் எங்களுக்கு ஆயுதம் தர வேணாம், ஆள் பலம் வேண்டாம், எங்கிட்ட இருக்க இராணுவம், எங்கள் இராணுவம் எதை வேண்டாலும் சமாளிக்கும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தவன் பதறி அடித்து trump கூப்பிட்டானே ஓடி போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஐயா இனிமேல் பண்ண மாட்டேன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கான். இப்போ ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்கான்னா, trump வந்து காசா மக்களுக்கு வித்தியாசமான ஒரு ரிலீஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் ஐடியா வச்சிருக்காரு, அது வரவேற்கத்தக்கது தான். புரியுதா? அப்போ யாரை மிரட்டினா யார் மிரட்டினா யார் மிரண்டு போயிருக்காருன்றது இந்த இந்த பேட்டியை வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். வெள்ளை மாளிகையில் ஜாயின் ப்ரெஸ் மீட் நேற்று நைட்டு, புரியுதா உங்களுக்கு?
ம்
எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த இங்கிலீஷ் ஸ்பீச்சை பார்த்தீங்கனாலே nethanyahu என்ன துணியில் பேசியிருக்காரு, trump என்ன துணியில் பேசியிருக்காரு, என்ன பேசியிருக்காருன்றது அது தெரியும். இவங்க டிரான்ஸ்லேஷனில் இவங்க இவங்க அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்காக காசாவில் வந்து அமெரிக்கா இராணுவம் அப்படி இப்படின்னு போட்டு விட்டுருக்காங்க.
ம் ம்
அந்த trump அப்படியா துணியில் சொல்லலை. nethanyahu போய் ஏங்க நீங்கள் பாட்டுக்கு போர் நிறுத்தன்றீங்க, அவங்க திருப்பி ஆயுதத்தை தூக்கிட்டு வருவாங்க, நான் ஹமாஸு வந்து எங்களை அடிப்பாங்க, அதுக்கு யாருங்க பொறுப்பு அப்படிங்கும்போது நம்ம கடை பஞ்சாயத்தில் பேசுகிற மாதிரி இதில் இப்போ ஊருக்கு கிராமத்துல எல்லாம் அந்த காலத்தில் அரசம்பட்டி பஞ்சாயத்தில் பேசுவாங்க, ஏ சொல்லிக்கிட்டே நீ நிறுத்தியா, அவன் வரட்டும், அவன் வந்தானா நான் கொண்டு போய் என் ஆர்மி நிறுத்துவேன், ஆ தொங்க விட்டுறேன், என் ஆளை கொண்டு அங்கே நிறுத்துவேன் பாதுகாப்பு, ஓகேவா, இப்போ வேலையை பாரு போ இப்படின்ற துணியில தான் trump சொல்கிறார்
ம் ஏ நான் பார்த்துக்கிறேன்டா. ஆ ஏய் அவன் வந்தா தோலை உரிச்சன் தொங்க போடுறான்னு இல்லை பாரு, ரெடி போயிரு. ம் அதை இப்படி திருச்சி இன்டர்பிரேஷன் பண்ணுறாங்க.
ஆ பண்ணுறாங்க.
சரி.
ரெண்டாவது இது நீங்கள் கேட்டீங்கல்ல, ஈரான் ஒருத்தர் இருக்க மாட்டேன் ஈரான் அழைச்சிடும் அப்படி எவனுமே பண்ண முடியாது.
ம் ம் ஆமாம் ஆ ம்
இப்போ வீட்டில் கொண்டு ஸ்கூலில் சொல்லி விட்டு வருவாங்க, இவனை ரெண்டு கண்ணையும் விட்டுருங்க, தோலை உரிச்சு தொங்க விட்டுருங்க.
ம்
எந்த டீச்சராச்சும் தோலை உரிச்சு தொங்க விட முடியுமா?
விட்டா விட்டுருவாங்களா அவங்க?
விட்டுருவாங்க இல்லை, டீச்சரை வச்சு தோலை உரிச்சு விடுவாங்க.
ஏமா ஒரு பேச்சுக்கு சொன்னா எப்படி?
சொன்னால் நீ வந்து தோலை உரிச்சு விட்டியாமா அப்படின்னு. அந்த மாதிரி தான் இது. ஈரானில் ஒருத்தர் இருக்க மாட்டேன், ஈரான் அப்படி அழிச்சிட முடியுமா யாராவது?
சும்மா இது இஸ்ரேல்காரன் அப்படி சொல்கிறதுக்காக வேணும்னே நக்கல் பண்ணுறது இதெல்லாம். ஒருத்தர் இருக்க மாட்டேன், ஈரானே மண்ணா பஸ்பமாகி விடுவோம். என் தம்பி israel சொல்கிறான், எனக்கா டார்கெட் போடுறீங்க கொல்றதுக்கு, தொலைச்சி போடுவேன் தொலைச்சி.
ம்
இன்னும் உள்ள நினச்சிக்கிறாங்க, நான் நீ தானே என்னை கொல்லணும்னு பார்த்தேன், உன்னை எங்கே மிதிக்கணும்னு எனக்கு தெரியும்.
ம்
இதுதான் ட்ரம்போட துணி. இப்படி தான் நீங்கள் இன்றைய சர்வதேச அரசியலை புரிஞ்சுக்கணும்.
ம் ஸோ அப்போ ஈரான் வெர்சஸ் அமெரிக்கா இப்போதைக்கு பிரச்சனையே இல்லைன்னு எடுத்துக்கலாம்.
ஒன்றுமே கிடையாது, எதுவுமே.
அப்படியா? ஆனா பொதுவா ஈரானாலே அமெரிக்கா எதிர்ப்பு நாடு தானே.
அது வேறங்க, trump வேற, அமெரிக்கா வேறங்க.
ஆனா ஈராக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணி ஈரானுக்கு எதிராகவே நிற்கும்னு சொல்லுவாங்க.
ஏங்க ஒன்று புரிஞ்சுக்கங்க, நீங்கள் வந்து இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சின்னு ஒன்று இருக்கு, அப்பயே அது இந்தியா தான்.
ஆமா,
பிஜேபி ஆட்சியில் இந்தியா தான். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
பாரு, பெரிய லெவல் வித்தியாசம் இருக்கு.
இருக்குல்ல. அதை ஏன் நீங்கள் அங்கே அமெரிக்காவில் பார்க்க மாட்டீங்க? அமெரிக்கா அமெரிக்கான்னு ஏன் சொல்கிறீங்க? ட்ரம்ப்போட ஆட்சி வேற, பைடனோட ஆட்சி வேற.
ம்
புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
பைடன் ஆட்சியில் இருந்த அமெரிக்கா வேற, ட்ரம்ப்போட ஆட்சியில் இருக்க அமெரிக்கா வேற. ஆனால் நீங்கள் அப்படி தான் பார்க்கணும்.
ம்
இந்த ஆட்சியில் அந்த ஆட்சியிலையும் கும்பமேளா நடக்கும், இந்த ஆட்சியிலையும் கும்பமேளா நடக்கும். அந்த இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் கும்பமேளாவுக்கு பிரதமர் போக மாட்டாங்க. இந்த ஆட்சியில் பிரதமர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து அங்கேயே தண்ணிக்குள்ளேயே கிடப்பாங்க.
ம்
நிறைய வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்,
அதனால் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
கண்டிப்பா.
ட்ரம்ப்போட ஒன் பாயிண்ட் அஜெண்டா என்னென்னா, உலகத்தில் எங்கேயுமே போர் நடக்கக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணி சம்பாரி சந்தோஷமா இரு, என்னத்துக்கு போட்டு இலவை கூட்டுறீங்க, போர் இருக்கக்கூடாது.
ம் ம்
இந்த கஞ்சா விற்கிறவன், இது ப்ரௌன் சுகர் விற்கிறவன், இந்தியாவிலேருந்து கம்பிக்குள்ளே தாண்டிக்கிட்டு வந்து டுபாக்கூர் வேலை காட்டுறவன், படிப்பறிவு இல்லாமல் வந்து நாட்டை நாசப்படுத்துகிறவன், இவனை பூரா அடிச்சு துரத்துன்றாங்க.
ம்
அதுக்கு எதிரான எதிர்வினை ஆற்றுறது தான் இவங்கெல்லாம் பேப்பர்காரன்னா என்னன்னே தெரியாமல் ஹெட்லைன்ஸை மாற்றி போடுறது. ஆனால் trump ஆட்சியில் இருக்கும் வரை ஒரு போர் நடக்காது.
ம் ம்
போரை முற்றுமாக மத்திய கிழக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் எங்கேயுமே போர் நடக்கக்கூடாதுன்றது தான் ட்ரம்ப்போடது. அதனால் ரஷ்யாவோடையும் நல்ல சுமூகமான உறவோடு போயிட்டுருக்கு.
ம்
இப்போ அடுத்து இந்த இந்த இப்போ காசா போரை நிறுத்துவாருன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்,
ம் ம்
டப்புன்னு நிறுத்திட்டார்.
ம்
புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து அடுத்த வந்து இன்னும் கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு இப்போ இந்த இப்போ இருக்கிறவனை பூரா வெளியூர் துரத்தி விடுற வேலையை பார்த்துட்டு இருக்காரா, இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு இப்படி வருவாப்புல.
ம்
எதுக்கு? உக்ரைனுக்கு.
ம்
ஆட்டோமேட்டிக்காக ஜெலன்சியை கூப்பிட்டு நிறுத்திருப்பா, உனக்கு இனிமேல் ஆயுதம்லாம் தர முடியாது, போய் புள்ளக்குட்டியை படிக்க வைன்ற மாதிரி சொல்லிடுவாப்புல. போர் ரெண்டு பேரும்
ம் என்றோம்.
உக்ரைன் போரும் நின்றோம். இன்னும் ரெண்டு மூணு மாதம் டைம். ஏன்னா முதல்ல உள்ளூர் வேலையை பார்த்துட்டு வருவாப்புல, வரும்போது அதையும் நிறுத்திடுவாப்புல.
ம்
அப்போ தான் நீங்கள் தெரியும் trump வந்து போருக்கு எதிரானவர்ன்றது நீங்கள் பார்த்துருவீங்க.
ம் ம் கண்டிப்பாக trump குறித்து இங்கே வருகின்ற செய்திகள், உருவகங்கள், இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? வார்த்தை ஒன்று தான், ஆனால் வார்த்தைக்கான அர்த்தம் வேற.
வடிவேல் காமெடி மாதிரி தாங்க.
ஆ.
இப்படி அண்ணன் பற்றியா செருப்பால் அடிப்பண்றாருன்னா உள்ள க்ளோஸ்அப் வச்சு பார்த்தீங்கன்னா, தெய்வமே ஏன் இப்படி செருப்பா இதுதாங்க, இதுதான் நீங்கள் trump அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். உன் உன் காலுக்கு செருப்பா தெய்வம்.
trump அப்படி கெஞ்ச மாட்டாப்புல, செருப்போடு தான் இருப்பாப்புல.
ஆனா செருப்பு எவனுக்கு காமிக்கிறாருன்னு தெரியாது.
காமிக்கிறான்னு தெரியாது. அது nethanyahu காட்டக்கூடிய செருப்புன்றது தான் நீங்கள் உண்மை. ஆனால் ஈரான் காட்டக்கூடிய செருப்பாக நீங்கள் தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணி இவங்க சொல்லுவாங்க, நம்ம மீடியாவுக்கு இவங்களாம் ஒரு மீடியாவில் கிளப்பி விடுவாங்க.
இன்டர் இவங்களுடைய பொழிப்புரை,
அது எல்லாமே பொய்ன்றது, எல்லாமே பொய் தான்.
இவங்க எழுதுற கோனார் உரை நோட்ஸ் எல்லாம் பொய்.
டுபாக்கூர் அவர் சொன்னதில் ஃபெயில் ஆயிடுவான், படித்து ஃபெயில் ஆயிடுவான்.
அதை படிச்சு அந்த பையன் ஃபெயில் ஆயிடுவான். கோனார் தமிழ் உரை படிச்சா இவங்க இவங்க எழுதுற
நடுவில் பத்து மேட்டர் சொல்லிக்க, நடுவில் ஒரு மேட்டர் தூக்கி ஹெட்லைன்ஸாக போட்டு விட்ருவாங்க. காசாவை கைப்பற்ற போகும் அமெரிக்கா அப்படின்னு எங்கடா சொன்னார் அவர்?
ம்
இங்கிலீஷில் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க போட்டு பாருங்கள், நேற்று நைட்டு தான் பேசியிருக்காங்க.
ம்
அது எல்லாமே க நம்ம மரத்தடி பஞ்சாயத்தில் மிரட்டுற மாதிரி தான். போமா, அவன் புருஷன் தொட்டானா தொலைச்சி கையை காலை மாறுகால் மாறுகையை வாங்கிடும், வச்சிருவான் கையை.
அது மாதிரி அது மாதிரி ம் ம்
கண்டிப்பாக கேட்டான் பாரு, நீ உன் கிட்டே வரமாட்டான், போய் குடும்பம் நடத்து ஒழுங்கா அப்படின்னா இல்லை.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் பார்த்தா மூணு பிள்ளைய பெற்றுருவாங்க, திருப்பி சண்டைன்னு வருவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் இது. அப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
trump கொலை செய்த முயற்சி யார் செய்தது, யார் செய்திருக்க வாய்ப்பு இருக்கு, trump இதை எப்படி அனுமானிக்கிறார், எப்படி அதை நகர்த்துகிறார், இதோடு சர்வதேச அரசியலை எப்படி பொருத்தி பார்க்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப சரியா, நுட்பமா, வழமையா நீங்க அதை பார்த்து வருபவர் என்கின்ற அடிப்படையில் அந்த மனநிலையிலிருந்து நம்ம மக்களுக்கு நுட்பமா, கூர்மையா எடுத்து வச்சிங்க. நன்றி.